ஹலோ வியூவர்ஸ், நடப்பு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதிக்கொள்ள இருக்கும் போட்டிற்கு தற்பொழுது இருந்த எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருந்து இரு நாடுகளுக்கும் மிக அதிகமாகவே இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதிக்கொள்ளும் போட்டி குறித்து முன்பு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவராக இருந்த ரமீஸ் ராஜா கூறியதை முகமது ரிஸ்வான் நினைவு கூர்ந்து பேசியிருக்கிறார். இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் நியூயார்க் புதிய மைதானத்தில் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி விளையாட இருக்கிறது. இதற்கு ஏற்கனவே அனைத்து டிக்கெட்டுகளும் மிக அதிக விலையில் விற்று தீர்த்துவிட்டன. வழக்கம் போலவே இந்த உலகக்கோப்பையிலும் இந்த போட்டிக்கு மிக அதிக சந்தை மதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது. கடைசி முறை டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் ஆஸ்திரேலியாவில் விராட் கோலி தனி ஒரு வீரராக பாகிஸ்தான் அணியிடம் இருந்து போட்டியை வென்று கொடுத்தார். அதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் முதல் முறையாக பாகிஸ்தான் அணியை இந்திய அணியை தோற்கடித்து இருந்தது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து முகமது ரிஸ்வான் பேசும்பொழுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு முன்பு நாங்கள் உலகக்கோப்பையில் இந்திய அணியை வென்றதில்லை. அப்பொழுது பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவராக இருந்த ரமீஸ் ராஜா உலக கோப்பையை விட இந்தியாவை வெல்வது முக்கியம் என கூறினார். அப்போது உலக கோப்பைக்கு நீண்ட நேரம் இருந்தது. ஆனால் அவர் அப்படியான எண்ணத்தை அணிக்குள் வளர்த்தார். நீங்கள் உலக கோப்பை இல்லாவிட்டாலும் இந்திய அணியிடம் தோல்வி அடையாதீர்கள் என்று கூறினார். நீங்கள் அழுத்தத்திற்குள் வரக்கூடாது, அவர்களை கொண்டு வாருங்கள் என்றார். எனக்கு உலக கோப்பை போட்டியாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே பெரிய போட்டியாக இருந்தாலும் சரி, அதுவே முதல் முறை. எனவே மற்ற போட்டிகளில் இருந்து எந்த வித்தியாசத்தையும் உணரவில்லை. சாதாரண போட்டியாகவே நினைத்தேன். ஆனால் நாங்கள் வென்ற பிறகுதான் எப்படியான ஒன்றை சாதித்திருக்கிறோம் என்று கூறினது. நாங்கள் இந்திய அணியை வென்ற பிறகு நான் கடைக்கு சென்றால் என்னிடம் அதற்கு காசு வாங்க மாட்டார்கள். இதன் காரணமாகவே நான் கடைக்கு செல்வதை நிறுத்திவிட்டேன். பிறகு ஒருவருடைய வீட்டிற்கு நான் சென்ற பொழுது அப்போது நாங்கள் இந்தியாவை வென்ற போட்டி டிவியில் ஓடிக்கொண்டு இருந்தது. அவர்கள் அந்த போட்டியை தினமும் மீண்டும் மீண்டும் பார்ப்பார்களாம். அந்த அளவிற்கு இந்திய அணியை வெல்வது முக்கியமானதாக பாகிஸ்தான் மக்களுக்கு இருந்தது என்று கூறியிருக்கிறார்.